நெல்லை எப் எக்ஸ் பொறியியல் கல்லூரியில் மண்டல அளவிலான கண்டுபிடிப்பாளர் மாநாடு நடைபெற்றது ஸ்காட் கல்வி குழும பொது மேலாளர் ஜார்ஜ் கிளிண்டன் வரவேற்புரை ஆற்றினார் ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் கிளிட்டஸ் பாபு தலைமை தாங்கினார் சிறப்பு விருந்தினராக ஜப்பான் நாட்டின் யோகோ ஹமா ஆப் ஹைவேஸ் டயர்ஸ் நிறுவன செயல் தலைவர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு கண்காட்சியினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டார் அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் உதவி இயக்குநர் ராகேஷ் குமார் கஞ்சு ஏமேசேமி உதவி இயக்குநர் சிமியோன் கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர் கல்லூரிகளில் செயல்படும் புதுமை கண்டுபிடிப்பு கல்வி நிறுவனங்கள் தங்களுடைய கண்டுபிடிப்பு படைப்புகளை காட்சிப்படுத்தினர் இந்த மாநாட்டில் பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் இருந்து எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனா் இந்த நிகழ்ச்சியில் ஸ்காட் குழும பொது மேலாளர் முனைவர் ஜார்ஜ் கிளிங்டன் நிர்வாக பொது மேலாளர் கிருஷ்ணகுமார் கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன் இயக்குநர் ஜான் கென்னடி தொழில் முனைவோர் துறை இயக்குநர் முனைவர் பூபாலராயன் ஒருங்கிணைப்பாளர் பிரேம் ஆனந்த் வளாகே மேலாளர் சகரியா கேபிரியல் உட்பட பலர் கலந்து கொண்டனர் కూడా నాకు ఇచ్చుకోలేదు అటువంటి కోరుకు అటుకి వెళ్తున్నారు అండ్ కొంచెం సమాచారం நாங்க வேலம்மாள் காலேஜ்ல இருந்து வந்திருக்கோம் என் பேர் விகிதா என் டீம்மேட் சௌந்தர்யா சோ நாங்க இந்த பிரான்சிஸ் பிரான்சிஸ் கேவிர் இன்ஜினியரிங் காலேஜ்ல வந்து ஒரு ஐஐசி ரீஜனல் மீட் கண்டு பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கோம் யுக்தியில வந்து எங்க ப்ராஜெக்ட் டாமினேட் ஆயிருக்கு சோ அதுக்கான நாங்க இங்க வந்து பண்ணியிருக்கோம் இது எங்க ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஜெனரேட்டர் சோ வாட்டர் நீங்க வீட்ல வந்து மேலே ரூஃப் ஆப் வாட்டர் டேங்க் இருக்கும் அதுல இருந்து நாங்க எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் பண்றதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் சோ இது வந்து என்னன்னா உங்க பில்டிங்ல ஃப்ளோ ஆகுற வாட்டர் வச்சு நீங்க வந்து எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் பண்ணலாம் சோ இந்த ப்ராஜெக்ட் வந்து நீ கிஃப்டில வந்து செலக்ட் ஆயிருக்கோம் சோ இத நாங்க பிரசன்ட் பண்றதுக்காக நீங்க வந்திருக்கோம் சரி வாங்க எந்தல வர வர ஆர்மலாம் ஆ ஆ எல்லாருக்கும் வணக்கம் நான் என் பேர் பரணி ஐயப்பன் நான் வந்து ஸ்கேட் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம் இப்போ வந்து ஃப்ரான்சிஸ் சேவியர் காலேஜில் வந்து ஒரு சயின்ஸ் எக்ஸ்போ நடக்குது ஸோ அதில் வந்து நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிற ப்ராஜெக்ட் வந்து என்னென்னா ஒரு ஹியூமன் ஆயிட் ரோபோட் இது வந்து என்னன்னா இதோட நேம் வந்து நீஹம் இது வந்து இதோட பர்பஸ் என்னன்னா எஜுகேஷனல் பர்பஸ்க்கு அது அதாவது இது ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரீ டி பிரிண்டிங்கால பண்ணுது எப்படி ஒரு த்ரீ டிங் பிரிண்டிங் மூலமாக ஒரு ரோபோ பண்ணுறது அதுக்கப்புறம் ஏஏ யூஸ் பண்ணி எப்படி இதுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் ஸோ அந்த கமெண்ட்ஸ் படி இது வந்து ஒர்க் அவுட் ஆகும் ஆ கமெண்ட்ஸ் படி ஒர்க் அவுட் ஆகும் இன்னும் இதுக்கு வந்து